சில பேர் என்ன பண்ணுவான்னா, பிறருக்கு தீங்கு செய்வதிலேயே குறியா இருப்பான். எல்லா விதத்திலும் தொந்தரவு கொடுப்பான். பக்கத்து வீடு இருக்கும், அந்த வீட்டு பக்கத்திலே ஒட்டியே இருக்கும், இவனுடைய இடம் கொஞ்சம் இருக்கும். அந்த இடத்துல கொண்டு வந்து குப்பையை கொட்டுவான். அப்படியே அந்த வீட்டு பக்கத்துல. அந்த குப்பையால் வரக்கூடிய தீங்கு என்னன்னு அவன் யோசிக்க மாட்டான். அதோட விடுவானா? பின்பு 10-15 மாடுகளை கொண்டு வந்து கட்டுவான் அங்க. கேட்டால் என்னுடைய இடம் நான் கட்டுகிறேன். அந்த மாட்டின் மூலமாக இவனுக்கு செல்வம் கொழிக்க போகிறது, அதனால் கொண்டு வந்து அந்த மாட்டை வளர்ப்பான். அதோட விட மாட்டான். பின்பு கொண்டு வந்து கட்டை, விறகு கட்டைகளை கொண்டாந்து அடுப்பான், அடுக்கடுக்கு அடுப்பான். அந்த விறகு கட்டுகளை அடுக்குவதன் மூலம் என்ன தீங்கு வரணும் யோசிக்க மாட்டான். பக்கத்துல குடும்பம் இருக்காங்களே, ஏதாவது தீய வினைகள் வந்து சேருமே அப்படின்னு யோசிக்க மாட்டான். தன்னுடைய சுய லாபத்திற்காக, தனக்காக, தன்னுடைய பெண்டு பிள்ளைகள் மட்டுமே வாழ வேண்டும், தன் வயிறு மட்டுமே நிறைய வேண்டும் என்பதற்காக பல்வேறு தீங்குகளை பக்கத்து வீட்டுக்காரங்க செய்வான். இன்னும் சில பேர் இருக்கான், பொதுவான பாதை இருக்கும், சாலை இருக்கும், நிறைய பேர் வருவதும் போவதுமாக இருப்பார்கள். அந்த சாலையில் இவன் போய்கொண்டே இருப்பான். திடீர்னு அப்படி நடு சாலையிலே நின்று பக்கத்துல ஒருத்தவங்க பேசிட்டு இருப்பான். பின்புறமாக வரக்கூடிய இருசக்கர வாகனத்தில் வரக்கூடியவர்கள் தொந்தரவாக இருக்குமே நினைக்க மாட்டான். பின்பு இன்னும் சில பேர் இருக்கான், அந்த பொது சாலையில் எச்சிலை துப்பி வைப்பான். வழியில பாதசாரிகள் போகக்கூடிய வழியில எச்சிலை துப்புவான். இன்னும் ஒரு சில பேர் இருக்கான், காலையிலே போவான், டீ கடைக்கு போவான், உட்காருவான், அங்கதான் உட்கார்ந்து பல்லு வளர்ப்பான். பல்லு விளக்கி எச்சி எங்க மொய்வான்? ரோட்ல மொய்வான். அது வழியாகத்தான் பள்ளி மாணவர்கள் செல்வார்கள், அது வழியாகத்தான் குழந்தைகளை சுமந்து கொண்டு செல்வார்கள், அது வழியாகத்தான் கர்ப்பிணி பெண்கள் செல்வார்கள். நீண்ட அகலமான பாதையிலே இருமருங்கிலும் வண்டி இருசக்கர வாகனத்தை நிறுத்தி வச்சுப்பான். பேருந்து வருவதற்கு நெருக்கடியான சூழல், இதனால் விபத்து ஏற்படுமே என்று யோசிக்க மாட்டான். பின்பு வரக்கூடிய பின் விளைவுகளை யோசிக்காமல் செய்யக்கூடியவர்கள் நிறைய பேர் இருக்கான். சில பேர் அடுத்தவர்களுக்கு துன்பம் தர வேண்டும், அடுத்தவர்களை தொந்தரவுபடுத்த வேண்டும், அடுத்தவர்களுக்கு தீங்கு செய்ய வேண்டும். அப்போ சுயநலம் தலைவிரித்தாடுகின்ற போது இவ்வகையான செயல்பாடுகள் அவனுக்கு அறியாமலேயே கீழ் மேல வரும், வெளியில வரும். இப்பேற்பட்ட மாந்தர்களை எல்லாம், இப்பேற்பட்ட மனிதர்களை எல்லாம் நாம் அறிவுள்ளவர்கள் என்று சொல்ல முடியுமா?
சிந்தை உடையவர்கள் என்று சொல்ல முடியுமா? அதற்குத்தான் வள்ளுவ பெருந்தகை திருவள்ளுவர் அழகாக சொல்லியிருப்பார். இன்னா செய்யாமை என்று சொல்லக்கூடிய அந்த அதிகாரத்திலே 311வது பாடல்ல சொல்லிருக்கார், போய் படிங்க. சிறப்பு மிக்க செல்வம் வருவதாக இருந்தாலும் கூட, உன்னை புகழின் உச்சத்தில் கொண்டு செல்ல போகக்கூடிய செல்வம் உன் கைக்கு கிட்டப் போகிறது என்றாலும் கூட, அடுத்தவர்களுக்கு தீங்கு செய்து அந்த செல்வத்தை பெறக்கூடாது. அடுத்தவர்களுக்கு தொந்தரவு கொடுத்து அந்த செல்வத்தை பெறக்கூடாதுடா. அப்படி பெற்றால் நீ அறிவில்லாதவன், நீ அறிவு இல்லாதவன், ஆடு மாடுகளைப் போல் திரிய வேண்டியவன் நீ. ஆடு மாடுகள் சிந்திக்குமா? அது கூட சிந்திக்குது இப்போ. ஆடு மாடு சிந்திக்குமானா சிந்திக்குது. ஆனால் கடவுள் படைத்த படைப்பிலே மனிதன் மட்டுமே சிந்திக்க தெரிந்தவன், சிரிக்க தெரிந்தவன். எல்லாம் மூளை மழுங்கி போய் தீங்கு செய்வதிலேயே குறியாக இருக்கிறாங்க நிறைய பேர். அதற்குத்தான் வள்ளுவர் சொல்கிறார், சிறப்பீனும் செல்வம் பெறினும் பிறர்க்கு இன்னா செய்யாமை மாசற்றார் போல் என்ற ஒரு குறளை கொடுத்திருக்காரு. ஒன்னே முக்கா அடிங்க. இதை எத்தனை பேர் படிச்சிருக்காங்க? ஒவ்வொரு நாளும் ஒரு திருக்குறளை படித்தால் நிச்சயமாக அவன் ஒழுக்கம் உள்ளவனாக இருப்பான். அடுத்தவனுக்கு தீங்கு செய்ய மாட்டான், துன்பம் தர மாட்டான், அவ்வப்போது தொந்தரவு கொடுக்க மாட்டான். சிறப்பீனும் செல்வம் பெறினும் பிறர்க்கு இன்னா செய்யாமை மாசற்றார் போல். டேய், சிறப்பு மிக்க செல்வம் உனக்கு கிடைப்பதாக இருந்தாலும் கூட, உன்னை புகழின் உச்சத்திற்கு இட்டுச் செல்லக்கூடிய செல்வம் உனக்கு கிடைப்பதாக இருந்தாலும் கூட, பிறருக்கு தீங்கு செய்ய மாட்டார்கள்ப்பா. யாரு? குற்றமற்ற அறிவுள்ளவர்கள். கெடுதல் நினைக்க மாட்டான். குற்றமற்ற அறிவுள்ளவர்கள் செய்யக்கூடிய செயல் என்ன? பணமே கோடி ரூபாய், கோடி கோடியாய் பணம் குவியதாக இருந்தாலும் கூட, குவிய போகிறது என்றாலும் கூட, பிறருக்கு தீங்கு செய்து அதன் மூலமாக வரக்கூடிய செல்வத்தை அவர்கள் அனுபவிக்க மாட்டார்கள். சுய லாபத்திற்காக பிறருக்கு தீங்கு செய்ய மாட்டார்கள். பொதுநல நோக்கத்தோடு தான் இருப்பார்களே தவிர சிலர் போல் இருக்க மாட்டார்கள்ப்பா. அதனால் சிறப்பு மிக்க செல்வம் வருவதாக இருந்தாலும் கூட பிறருக்கு தீங்கு செய்யக்கூடாது, பிறரை நோகடிக்க கூடாது. சிறப்பீனும் செல்வம் பெறினும் பிறர்க்கு இன்னா செய்யாமை மாசற்றார் போல். 311வது குறளுங்க. இதை கேளுங்க, ரசிங்க. அருமையான குறள். கெடுதல் செய்யக்கூடாது. அடுத்தவனுக்கு இமி அளவு கூட அவனுக்கு தொந்தரவு கொடுக்கக்கூடாது. இதான் வள்ளுவ பெருந்தகை அழகாக ஒரு குறளை சொல்லியிருக்கார். கேளுங்க, ரசிங்க. நன்றி.